ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால இனி உங்களுடைய வாழ்க்கையில நடக்காத ஒன்று இனி நடக்க போகிறது. இந்த ஒரு மாற்றமானது உங்களுக்கு நல்லதாக அமைய போகிறதா, இல்லை என்றால் மேலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரப்போகிறதா என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு வாக்கியமானது இருக்குங்க. அப்படிப்பட்ட விதியை கூட நம்முடைய மதியின் மூலமாக நம்ம வென்று விடலாம் அப்படிங்கிற இன்னொரு வாக்கியமுமே கூட இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, உண்மையாலுமே ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய விதியை கூட நமக்கு பிடித்தமான முறையில நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. அதாவது விதிப்படி இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் நடக்குங்க. ஆனா அந்த பிரச்சனைகள் நடக்கும்போது அந்த பிரச்சனைகளை நமக்கு எந்தவித முறையிலையுமே நமக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு நாமளுமே நம்ம சைட்ல இருந்து ஒரு சில விஷயங்களை செய்துட்டு வந்தா போதுங்க, அந்த பிரச்சனையை நம்ம வராம பார்த்து கொள்ளலாம். இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இப்போது நீங்க நஷ்டத்தை சந்திக்க போறீங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் என்ன பண்ணுவீங்க, தொழிலில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்க ஃபர்ஸ்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒவ்வொரு விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு வருவீங்க. இதன் மூலமாக தொழில் ரீதியாக நீங்க சந்திக்கக்கூடிய நஷ்டத்தை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. ஸோ இப்படி தான் நம்முடைய விதியை கூட ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய மதியை யூஸ் பண்ணி நம்ம வென்று விடலாம் அப்படிங்கிறது இதுதான் ஒரு முழுமையான காரணம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறீங்க, இந்த மாற்றங்களை பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி வந்து நடந்துக்கணும், அதாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமான முறையில இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறீர்கள். மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. பாத சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 17/2/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது பிப்ரவரி மாதத்துல மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் கும்பராசியில அமர்ந்து பயணம் செய்கிறார். செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் கும்பராசியிலேயே இருக்காரு. ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீன ராசியிலேயோ அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க போகிறார். மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எது நடக்காதது எல்லாம் இனி நடக்க போகுது என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல சகோதர மற்றும் சகோதரிகளால் பண விரயங்களானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. முக்கியமாக அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து நீங்க நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகும். இல்லை என்றால் தேவையில்லாம எக்கச்சக்கமாக பணம் விரயம் ஏற்படுவதை உங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. மேலும் உங்களுடைய வார்த்தையை குடும்பத்துல உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இது மனதளவுல பாத்தீங்கன்னா அவ்வப்போது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு உள்ளுணர்வானது உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வீண் வம்புக்கள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. மகர ராசி நேயர்களுக்கு பொதுவாகவே கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்களானது ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதை விட அதிகமாக கோபமும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் தேவையில்லாத பார்த்தீங்கன்னா சில மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வித விஷயங்கள் எல்லாமே மனதளவில் நீங்க அடக்கி கொண்டே இருந்தீங்க இல்லையா? இந்த வித விஷயங்களின் மூலமாகத்தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஏதாவது சில வீண் வம்புக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா நாம யார்கிட்டயாவது பேசுவதன் மூலமாக நமக்கு எந்தவித நல்லதுமே நடக்க போவது கிடையாது. நம்ம சண்டை போடுவதன் மூலமாக நமக்கு எந்தவித லாபமும் கிடைக்க போவது கிடையாது. இதற்கு பதிலாக 4 பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை இன்னுமே கேவலமாக தான் நினைப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் என்பதை மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்க. மேலும் செவ்வாய் 6ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வேலை இடத்துல அவ்வளவாக பார்த்தீங்கன்னா பெருசா உற்சாகமானது இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. வேலை பளுவானது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா மனதளவில் சில குழப்பங்கள் இருப்பதன் மூலமாக பெருசா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதன் மூலமாக பெருசா நன்மைகளானது கிடைக்க போவதும் கிடையாதுங்க. உங்களுக்கு எதிராக விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள். புதன் 2ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தான் பிரச்சனைகளானது வந்து சேரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, மகர ராசி நேயர்கள் பண விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருந்துக்கோங்க. அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. சிலருடைய ஆசை வார்த்தைகளுக்காக மயங்கி பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பிறகு அந்த பணத்தையே நீங்க தான் கட்ட வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளையும் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சந்திக்க நேரிடலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஃபைனான்ஸ் தொழிலில் பார்ட்னரிடம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத பண இழப்பை நீங்க சந்திக்கலாங்க. எனவே ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்களாக மகர ராசி நேயர்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர்களுடன் கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோங்க.
எந்தவித வரவு செலவாக இருந்தாலுமே அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுடுங்க. அதுதான் இன்னுமே நல்லதாக இருக்கக்கூடும். இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்களையும் பிரச்சனைகளையும் தவிர்த்து கொள்வதற்கும் இந்த ஒரு கணக்கு வழக்குகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வியாபாரமானது விறுவிறுப்பாக நடக்குங்க. பணத்தட்டுப்பாடு நீங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சில நல்லதுமே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எதிர்பாராத வகையில நண்பர்களிடம் விரோதம் ஏற்படக்கூடிய நிலையானது அவ்வப்போது உருவாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மனக்கவலைகள் அதிகரித்து உடல் சோர்வு நீங்க அடைவீர்கள் என்பதால இந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இப்போது நீங்க என்னதான் பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க பின்னடைவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் வரக்கூடுங்க. நீங்களுமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக கடினமாக முயற்சிகளை போட்டுக்கொண்டே தாங்க இருக்கீங்க. அப்படி நீங்க முயற்சிகள் போடுவதன் மூலமாக மட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு ஓரளவுக்காவது தொழில் ரீதியாக நல்லதோ லாபமோ பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மகர ராசி நேயர்கள் நான் எது செஞ்சாலுமே அதில் தடங்கள் ஏற்படுது அப்படின்னு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்தவித முயற்சிகளுமே செய்யாம அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்கள் இன்னுமே மேலும் மேலும் பின்னடைவை சந்தித்து கொண்டு தாங்க இருக்காங்க. சில மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க அப்படின்னு அவங்கள சொல்லிவிட முடியாதுங்க. அப்படி அவங்க நல்லா இருக்கிறதுக்கு பின்னணியில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான சிக்கல்கள் இருந்து கொண்டு தாங்க இருக்கு. அந்த சிக்கல்கள் தொழில் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து சலிக்காம பார்த்தீங்கன்னா சமாளித்து கொண்டே தாங்க இருக்காங்க. அப்படி சமாளிக்கின்ற பட்சத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்கள் ஓரளவுக்காவது முன்னேற்றத்தை பார்த்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் நீங்க இந்த இரண்டு கேட்டகரியில எந்த கேட்டகரியில இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில நண்பர்களே விரோதமாக செயல்படுவார்கள். மனக்கவலை அதிகரித்து உடல் சோர்வுமே ஏற்படலாம். அவசரப்பட்டு எந்த காரியத்திலையுமே இறங்க வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்த வேண்டுங்க. அப்போதுதான் அதுல நமக்கு காரிய வெற்றியுமே உண்டாகும். சனி பகவான் 2ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பண செலவும் பொருள் இழப்புகளும் அவ்வப்போது உண்டாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து தாங்க நீங்க நடந்து கொள்ள வேண்டும். ராகு 3ஆம் வீட்டில் இருக்காரு. பணமானது கையில தங்காதுங்க. பணம் கையில தங்குவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமமாகத்தான் இருக்க கொடுங்க. புது மனிதர்களுடைய சந்திப்பானது ஏற்படலாங்க. அப்படி நீங்க சந்திக்கக்கூடிய அந்த மனிதர்களின் மூலமாக சில ஆதாயங்களும் ஏற்படக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்திற்காக பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைப்பீர்கள்.
9ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா கேது இருக்காரு. குடும்பத்துடன் ஆலய தரிசனம் சென்று வரலாங்க. இதன் மூலமாக ஓரளவுக்கு மனதளவில் பாசிட்டிவிட்டியானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மற்றபடிக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. ஸோ மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்னு மொத்தமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கவனமாக தாங்க இருக்கணும். அதாவது கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாகவும் தொடர்ந்து சில முயற்சிகளை நீங்கள் செய்துட்டு வருகின்ற பட்சத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்களானது சாதகமான முறையில் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.